வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். மாவீரன் நெப்போலியனினுடைய படை தளபதிகளில் ஒருவரான இராணுவ வீரரின் மகனாக பிறந்து சட்டம் பயின்றவர் விக்டர் ஹியூகோ. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பிரான்ஸ் நாட்டில் வாழ்ந்தவர். ஆனால் அவருடைய எண்ணமெல்லாம் இராணுவத்தை நோக்கியோ சட்டத்தை நோக்கியோ செல்லவில்லை. முழுக்க முழுக்க இலக்கியவாதியாகவே வாழ வேண்டும் என்று அவர் விரும்பினார், வாழ்ந்தார். மிகச்சிறந்த நாடக ஆசிரியராக, இலக்கிய வாணராக பத்தொன்பதாம் நூற்றாண்டில் புகழ்பெற்ற விக்டர் ஹியூகோ உலகமே பாராட்டுகிற வகையில் சில வரிகளை எழுதியிருக்கிறார். ஒரு முறை அவர் இப்படி எழுதினார்: Our mind is enriched by what we received, but our heart by what we give என்று கூறினார். அதாவது, நாம் பெறுவதால் மூளை நிரம்பும், மற்றவர்க்கு தருவதால் தான் இதயம் நிரம்பும் என்றார். செய்திகளை, அறிவை உலகத்தின் வெளியிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆனால் பெற்றுக்கொண்டவைகளை மற்றவர்களுக்கு கொடுப்பதன் மூலம்தான் நம் மனமும் இதயமும் நிறைவு பெறும். நாம் அறிவாளிகளாக மட்டும் வாழ்ந்தால் போதாது, மற்றவர்களுக்காகவும் வாழ வேண்டும் என்னும் கருத்தை தான் விக்டர் ஹியூகோ இப்படி எடுத்துரைத்தார்.